ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல சிக்கனை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 4 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் 4 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம், 1 மணி நேரம் இருந்தால் போதும், நல்லா அப்சர்வ் ஆகிக்கும். நம்ம வந்து 3.5 கிளாஸு அரிசி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டே நம்ம வாஷ் பண்ணி என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் உலர்த்தி வச்சுக்கிறோம். நம்ம ஃபேனுக்கு அடியில் வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா பொழு பொழுன்னு அரிசி இருக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ யாராச்சும் பிரியாணி இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதில்லை, ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணி பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். மறக்காமல் என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு கடாயில் 8 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 4 பிரிஞ்சி இலை, 1 ஸ்பூன் சோம்பு, 3 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கல்பாசி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அதோடைய ஒரு 7 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா லேசாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து 1 கிலோ சிக்கன் 3.5 கிளாஸ் அரிசி போட்டு அதில் வந்து ஒரு 8 பேர் சாப்பிட்லாம் அந்தளவுக்கு செய்கிறேன். உப்பு சேர்த்து வதக்குறனால வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துருக்கேன். இது சேர்க்குறதுனால நல்லா பிரியாணிக்கு நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆயிரும். ஸோ இதை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போ இதோட நம்ம ஒரு 6 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சு தக்காளி கரையிறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக தக்காளி வதங்கும், அதுக்காண்டி தான் நம்ம மூடி வைக்க சொல்கிறோம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு எண்ணெயிலே நல்லா வதங்க விடலாம் சிக்கனை. வதக்கிட்டு இப்போ என்னென்னு பண்ணணுன்னா கொஞ்சம் லேசாக மூடி வச்சுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். சிம்மிலே 10 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும் இந்த சிக்கனு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா கீழே பிடிச்சிக்கும். கூட இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். 2 ஸ்பூனு பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா. இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் மசாலா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி இதில் தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது, இதுலேருந்து வர தண்ணியே போதும். அதை நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சு ஓப்பன் பண்ணால் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ரைஸ் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் 3 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். 3 பிரிஞ்சி இலை, 3 பட்டை சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சோன்னே 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். அதோட ஃப்ளேவரு அந்த ரைஸில் இறங்கணுங்கிறதுக்காண்டி.
வதங்கினோன்னே இப்போ நம்ம அரிசி இந்த கிளாஸில் தான் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்திருக்கோம். ஒரு கிளாஸ் பாருங்கள், இந்த கிளாஸில் தான் நான் 3.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டே நான் வாஷ் பண்ணி என்ன பண்ணேன்னா ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டேன். அது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அதை இதில் சேர்த்துக்கிட்டு லைட்டாக அந்த அரிசி உடஞ்சிராத அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம் ஆயிலே. ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ 3.5 கிளாஸுக்கு நம்ம 7 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கோம். அந்த தண்ணியை இதில் இது ஃப்ரை ஆனோன்னே ஊற்றிக்கலாம். ரைஸுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரிசி உடஞ்சிராத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ 70% குக் ஆயிடுச்சு ரைஸு. இதுக்கு மேலே நீ ரொம்ப குக் பண்ண வச்சா தம் போடையிலன்னா அப்புறம் குழஞ்சிரும். ஸோ இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் கீ விட்டு நெய் விட்டு எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா தடவி விட்டுக்கலாம். தடவி விட்டுட்டு ஃபஸ்ட்டு குக் பண்ண ரைஸை போட்டுக்கிறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும் கீழே. அதுக்கப்புறம் செஞ்சு வச்சிருந்த சிக்கனை மேலே அப்படியே லேயர் பை லேயராக கொஞ்சம் சிக்கன், அப்புறம் சோறு, அப்புறம் சிக்கன், அப்புறம் சோறு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். நான் ரொம்ப நெய் சேர்க்க போகிறது கிடையாது, வேறு எதுவும் இல்லை. சிம்பிளாக ஈஸியாக மெத்தடில் தான் சொல்லித்தரேன். உங்களுக்கு நெய் தேவைன்னா எக்ஸ்ட்ரா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரோஸ் வாட்டரில் 5 ஸ்பூன் ரோஸ் வாட்டரில் கொஞ்சம் க்ரீன் கலர் ஃபுட் கலரும் கொஞ்சம் ரெட் கலர் ஃபுட் கலரும் கலந்து வச்சுருக்கேன். அது ஊற்றிக்கலாம். என்ன இவ்வளோ ஊற்றுறேனேன்னு பயப்படாதீங்க, அது ரோஸ் வாட்டர் தான், ஒன்றும் ஆகாது.
சேர்த்துட்டு கொத்தமல்லியும் புதினாவும் தூவி இப்போ அதை மூடி போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு தோசைக்கல்லை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மேலே பிரியாணி போட்டு வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு நல்லா டைட்டாக மூடிக்கலாம். மூடிட்டு 15 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா புழு புழுன்னு சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக ஃபஸ்ட்டு வாட்டி செய்கிறவங்க கூட ஈஸியாக இந்த மெத்தடில் செஞ்சிடலாம், பர்ஃபெக்டாக வரும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends, take care. Thank you for watching.